Thaiveedu, May 2024.
Thaiveedu இதழ் அறிமுகமும் கருத்து பகிர்வும். திரு வி. மைக்கேல் கொலின். குரல் வடிவம் கானா மோகனதாசன். மகுடம் கலை இலக்கிய வட்டம் நடாத்திய பௌர்ணமி கலை இலக்கிய நிகழ்வின் 52வது தொடரில் யாவரும் பேசலாம் என்ற தலைப்பில் தாய்வீடு இதழ் தொடர்பான அறிமுகமும் கருத்து பகிர்வும் மார்ச் மாதம் 2ஆம் நாள் மட்டக்களப்பு பொது நூலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கிழக்கு பல்கலைக்கழக பேராசிரியர் சி. சந்திரசேகரம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பின் கலை இலக்கிய செயற்பாட்டாளர்கள் பலர் கலந்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். காலை 10 மணி அளவில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வின் வரவேற்புரையையும் தொடக்க உரையையும் மகுடம் வி. மைக்கேல் கொலின் அவர்கள் ஆற்றினார். அவர் தனதுரையில் தாய்வீடு இதழுக்கும் தனக்குமான ஒரு தசாப்தத்துக்கு மேற்பட்ட உறவு பற்றியும் 2014 தாய்வீடு நடாத்திய சிறுகதை போட்டியின் நடுவர்களை தேர்வு செய்து அதன் முடிவுகள் வெளிவர உதவியது தொடக்கம் தாய்வீடு பரிசு கதைகளை தொகுத்து மயான தேசம் என்ற பெயரில் நூலாக வெளியிட்டு இதே மண்டபத்தில் பரிசளிப்பு விழாவினையும் மயான தேசம் நூல் வெளியீட்டு விழாவினையும் நடாத்தியதுடன் அந்நிகழ்வில் தாய்வீட்டின் முன்னைய இதழ்களின் கண்காட்சியினையும் நடாத்தி பார்வையாளர்களுக்கு தாய்வீடு இதழினை இலவசமாக வழங்கியதையும் குறிப்பிட்டார். பேராசிரியர் சி. சந்திரசேகரம் அவர்கள் தனது தலைமை உரையில் கடந்த 17 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக தாய்வீடு இதழ் வெளிவந்து ஈழத்து எழுத்தாளர்களுக்கும் புலம்பெயர் படைப்பாளிகளுக்கும் இடையில் ஓர் உறவு பாலமாக செயற்படுவதனையும் குறிப்பிட்டார். தாய்வீட்டின் கட்டுரைகள் கலை இலக்கிய சமூக ரீதியில் வெளிப்படுத்தி வரும் தாக்கம் குறைத்து மதிப்பிட முடியாதது என்றார். குறிப்பாக காசா படுகொலைகள் தொடர்பாக தாய்வீடு தனது கண்டனத்தை தெரிவித்து பல கட்டுரைகளை வெளியிட்டதையும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தாய்வீடு தனது படைப்புகளை குரல் வடிவிலும் வெளியிடுவது வாசிக்க முடியாத பலருக்கு குறித்த படைப்புகள் சென்றடைவதற்கு உதவியாக இருக்கின்றமையையும் குறிப்பிட்டார். தாய்வீடு தொடர்பான கருத்துரையாற்றிய ஜெப்ரிஹாசன் அவர்கள் தாய்வீடு இதழுக்கும் தனக்குமான உறவு பற்றி குறிப்பிட்டதோடு தனது கட்டுரைகள் தாய்வீட்டில் தொடர்ச்சியாக வெளியாவது குறித்தும் அதன் ஆசிரியர் தொடர்ச்சியாக தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு கட்டுரைகளையும் படைப்புகளையும் பெற்றுக்கொள்கின்றமை குறித்தும் குறிப்பிட்ட அவர், பக்க வடிவமைப்பில் Thaiveedu சிறந்த ஒரு லே அவுட் மாடலை பின்பற்றுவதால் குறித்த கட்டுரைகளை உடன் வாசிக்க தூண்டுவதாக அமைவதாகவும் குறிப்பிட்டார். தொடர்ந்து கருத்துரையாற்றிய எழுத்தாளர் ச. மணிசேகரன் அவர்கள், Thaiveedu இதழ் மலையக மக்களுக்கும் மலையக இலக்கிய முயற்சிகளுக்கும் அளித்திடும் முக்கியத்துவத்தை போல் வேறு எந்த இதழும் இதுவரை அளிக்கவில்லை. மலையகம் 200 தொடர்பாக Thaiveedu சிறந்ததொரு வரலாற்று பதிவை செய்துள்ளது. தொடர்ச்சியாக மலையக படைப்பாளிகளின் படைப்புகள் தாய் வீட்டில் வருவதன் காரணமாக மலையகத்தில் இலக்கிய விழிப்புணர்வும் அரசியல் விழிப்புணர்வும் ஏற்பட்டுள்ளது எனவும் குறிப்பிட்டார். நிகழ்வின் முதன்மை விருந்தினராக கனடாவிலிருந்து கலந்து சிறப்பித்த Thaiveedu இதழின் ஆசிரியர் குழுவைச் சேர்ந்த திரு பொன்னையா விவேகானந்தன் Thaiveedu இதழின் அறிமுக நிகழ்வில் அதிக எண்ணிக்கையான இலக்கிய படைப்பாளிகளையும் ஆர்வலர்களையும் காண்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று தனது உரையை தொடங்கினார். Thaiveedu தனியே ஓர் இதழாக மட்டுமல்லாமல் ஒரு வெளியீட்டு நிறுவனமாகவும் செயற்படுகின்றதாகவும், தாய் வீட்டில் தொடர்ச்சியாக எழுதும் படைப்பாளிகளின் கட்டுரைகளை நூலாக வெளியிட்டு வருவதாகவும், தாய் வீட்டில் தொடர்ச்சியாக ஓர் ஆண்டு படைப்புகள் வழங்குபவர்களுக்கு ஆண்டு முடிவில் சிறு சன்மானம் வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்துவதாகவும் குறிப்பிட்டார். தற்போது யாழ்ப்பாணம், மலையகம், மட்டக்களப்பு என தாய் வீட்டின் அறிமுக நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. ஈழ மண்ணில் இருந்து தாய் வீட்டிற்கு அதிகமான படைப்புகள் வருகின்றன. ஏற்கனவே கிழக்கு பிரதேசத்திலிருந்து பல படைப்பாளிகள் தாய் வீட்டில் தொடர்ச்சியாக எழுதி வருகின்றனர். அதனை மேலும் விரிவுபடுத்தி இன்னும் இன்னும் பலர் கிழக்கு பிரதேசத்திலிருந்து தாய் வீட்டுக்கு ஆக்கங்கள் எழுத வேண்டும் எனவும் தனது கோரிக்கையை முன்வைத்தார். அவரை தொடர்ந்து படைப்பாளிகள் சார்பாக பலர் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அதில் கவிதாயினி நிலாந்தி சசிகுமார் தனக்கும் Thaiveedu இதழுக்கும் உள்ள அறிமுகம் தொடர்பாகவும் தனது எழுத்துகளுக்கு Thaiveedu களம் தந்தது தொடர்பாகவும் தனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். ஓவியர் ரலிம் அவர்கள் தனது பேச்சில், Thaiveedu இதழ் வடிவமைப்பு ரீதியாக அழகாக இல்லை, வாசிப்பதற்கு சிரமப்பட வேண்டியுள்ளது, எனவே அதன் தளக்கோலத்தை முற்றாக மாற்ற வேண்டும் என்று தனது கருத்தை தெரிவித்தார். நிகழ்விற்கு வந்த அனைவருக்கும் Thaiveedu இதழ்கள் இலவசமாக வழங்கப்பட்டன. நிறைவில் ஊடகவியலாளர் திரு எல். தேவ அதிரன் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.